அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உன் வண்டலூரிலிருந்து பேசுகிறேன். ஆசைப்படு, அத்தனைக்கும் ஆசைப்படு, ஆசைப்படு, அதுபோல செயலையும் படு. நீ செயல்பட்டால் உன்னுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறும். ஆசை இருக்க வேண்டும், பேராசை தான் இருக்கக்கூடாது. ஆசைகள் அதிகமாக இருந்தால் அங்கே கவலைகளும் இருக்கும். கவலைகள் மனதில் இருந்தாலே தோல்வியும் மூதேவியும் அங்கே விருந்து வைத்து அழைப்பது போல ஆகும். கவலைகள் உள்ள உள்ளத்தில் தெய்வ தேவாதைகள் குடிகொள்ளாது. அதனால்தான் முன்னோர்கள் ஆசையை ஒழித்தால் அனைத்தையும் பெறலாம் என்று கூறினார்கள். ஆசை நிறைவேறாத போது கவலைகள் உண்டாகும். ஆசை இல்லாத போது கவலைகள் குடிகொள்ளாது. எனவே மனதில் தெய்வ தேவாதைகளுக்குத்தான் இடம் கொடுக்க வேண்டுமே தவிர கவலைகளுக்கு அல்ல. கவலை இருந்தால் சிந்தனை சிதறும், மனதை அடக்க முடியாது. எனவே எந்த பிரச்சனை உனக்கு இருந்தாலும் அதை முதலில் மறந்துவிடு. மறதி என்பது நல்ல விஷயம். சில விஷயங்களை நாம் மறக்கத்தான் வேண்டும், அல்லது அதை விலக்கத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு ஜெயம் உண்டாகும். கவலை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. கடந்த கால கவலை, நிகழ்கால கவலை, வருங்கால கவலை, இப்படி இந்த மூன்று கவலையில் ஏதாவது ஒரு கவலையில் மனிதன் சுழன்று கொண்டே இருக்கிறான். அந்த சிக்கலில், அந்த சூழலில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறான். இதில் எதிலுமே கவலை இல்லாதவன், இதை மறந்து போனவன் நன்றாக வாழ்கிறான். இப்படி இதையே நினைத்து நினைத்து கவலை கொண்டு உழன்று வாழ்கிறவன் வாழ தகுதியற்றவன் ஆகிறான் என்று சாஸ்திரங்கள் கூட சொல்லுகிறது. இருந்தாலும் லட்சிய கவலை என்று இருக்கலாம், தவிர வீணான கவலைகள் இருக்கக்கூடாது.
முற்காலத்திலே உன்னுடைய முன்னோர்கள் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் ஆசையை அழித்துத்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மன்னர்களெல்லாம் போர்க்களம் செல்லுகின்ற பொழுது அவர்களுடைய உயிர் மேல் ஆசை வைக்காமல் சென்றவர்கள். அவர்களெல்லாம் கூட வெற்றி பெற அது ஒன்றே காரணம் என்று உன்னுடைய வரலாறு கூறுகிறது. வெற்றி என்கின்ற லட்சிய கவலையை ஆயுதமாக கொண்டு வெற்றி பெற்றவர்கள் அவர்கள். தாங்களும் நம்பிக்கையும் விடாமுயற்சியையும் கேடயமாக கொண்டு அன்பை மட்டுமே ஆயுதமாக கொண்டு நீ முயற்சி செய், வெற்றி உனக்கு கிடைக்கும். உனக்கு இருப்பது, உன்னோடு இருப்பது ஒரே ஒரு மனம், ஒரே ஒரு மனம். அந்த மனத்தை கவலைக்கு இடமாக ஒதுக்கிவிட்டால், அந்த மனத்திலே கவலைகள் குடிகொண்டு விட்டால், அங்கே தெய்வத்திற்கு எனக்கு அங்கே இடம் இல்லாமல் போய்விடும். எனவே கவலைகளை ஒழித்து கட்டி அந்த இடத்திலே என்னை உட்காரவை, உன்னை நான் உயரத்தில் உட்கார வைப்பேன், உயரத்தில் உட்கார வைப்பேன். அல்லாஹ் மாலிக்.